இருக்கா?
இருக்கு
எங்க?
மணமேடையில.
அருணா, நீ என்ன சொல்ற?
ஆமா சிவம், யுகங்கள் மாறினாலும் முறைகள் மாறாத ஒரு நடுத்தர குடும்பத்துல பெண்ணா பிறந்தேன். வரதட்சணை கூண்டுல சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிற எத்தனையோ பெண்கள்ல நானும் ஒருத்தி. என் படிப்பு பூர்த்தியான உடனே என் அப்பா என்னுடைய கல்யாணத்துக்கு எத்தனையோ ஏற்பாடுகள் செஞ்சாரு. எத்தனையோ பேர் வந்து என்ன பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனா வரதட்சணை சீர்வரிசைங்கிற பேராசையான கோரிக்கைகளை தீர்க்க முடியாத என்ன கட்டிக்கிறதுக்கு யாரும் முன் வரல. வசதி இல்லாத எங்க அப்பாவுடைய வேதனையை பார்த்து சகிக்க முடியாதுன்னா வரதட்சணை கொடுக்கிற கல்யாணம் எனக்கு வேண்டான்னு பிடிவாதம் செஞ்சேன். கல்யாணமாகாத பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு இந்த சமுதாயத்தை எதிர்க்கிற தைரியம் இல்லாத எங்க அப்பா வரதட்சணை கொடுக்கலன்னு என்கிட்ட பொய்ய சொல்லி என் கல்யாணத்தை நிச்சயம் செஞ்சாரு.
சம்பந்தி, சம்பந்தி, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க சம்பந்தி.
சரிதான் போயா, ஒண்ணு பேசாத, சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு.
எப்படியும் பணத்தை கொடுத்துற சம்பந்தி, அது வரல அமைதியா இருக்க சம்பந்தி. சம்பந்தி,
அவ்வளவு பணம் கொடுக்க வக்கில்லாதவன் பெரிய இடத்து சம்பந்தம் வேணும்னு ஆசைப்படுறது எதுக்காகயா? ஒரு கூடனுக்கு நொண்டிக்கோ கட்டி கொடுத்தா இந்த வரதட்சணை பிரச்சனையே இருக்காத.
சம்பந்தி,
ஒண்ணும் பேசாத.
மாப்பிள, மாப்பிள, அப்பா ஆத்திரத்துல இருக்காரு, நீயாவது யோசிச்சு பாரு தம்பி. இந்த கல்யாணம் நின்னு போனா என் பொண்ணு வாழ்க்கை என்ன ஆவறது? அவமானத்தோட நான் வாழ முடியாது தம்பி. கருணை காட்டுங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்திடாதீங்க. உன் காலை புடிச்சு கேக்குறேன், நான் சொல்றதை கேளுங்க.
வரதட்சணை கேட்கறது எனக்காகவாயா? கடைசி வரைக்கும் உன் பொண்ணை காப்பாத்தணுமே. யாருக்கிட்டயா இருக்கு பணம்?
இன்னும் என்னடா பேச்சு?
சம்பந்தி, சம்பந்தி, நான் சொல்றதை கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்க.
கல்யாணம் நடக்காத, எழுந்துருங்க.
நில்லுங்க. சர்க்கஸ்ல இருக்கிற மிருகங்க மாதிரி அவர் நிக்க சொன்னா நிக்கிறதுக்கும் உட்கார சொன்னா உட்காரத்துக்கும் உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? இந்த கல்யாணம் நடந்தே தீரும். உட்காருங்க. உட்கார்றா. ம், கெட்டி மேடம் மந்திரத்தை சொல்லியா?
மாங்கல்யதந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரதாம் சதம் மாங்கல்யதாரண.
என்ன அப்படி பாக்குறீங்க? பல வருஷமா பெண்களோட குமுறல் சத்தம் கேட்காதபடி மேளங்களை வாசிச்சு, பெத்தவங்களோட கழுத்து இருக்கிற சத்தம் கேட்காதபடி வேத மந்திரங்களை ஓதி முறைப்படி நடக்கிற இந்த மாதிரி கல்யாணத்துக்கு புது அர்த்தம் சொல்றேன். ம், போடுங்க அச்சதே. புருஷன்னா பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாத்துறவன், ஆனா கேவலம்.